சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுக்குள் ஊழியம் செய்து நம்மை சுகமாக்கி நம்மை பலப்படுத்தி தமக்கு பிரியமான காரியத்திலே நம்மை வளரச் செய்வதற்கென்று நம்மை தெரிந்தெடுத்த தேவாதி தேவனுடைய அன்பு பிரசன்னத்திலிருந்து வல்லமையின் சமூகத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இயேசு ராஜாவின் ஊழியம் பரிசுத்த ஆவியான மூலமாய் நமக்குள்ளே நடைபெற்று நம்மை பலப்படுத்துகிற அந்த ஊழியத்தினுடைய பங்கிலே நம்மை தகுதிப்பட அழைத்த அவருடைய நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனத்திலே அன்பு கூறுவதற்கு முழுமையான ஒரு இருதயத்தின் ஆழ்த்தன்மையின் பங்கெடுப்பு தேவை என்று சொன்னேன். கிறிஸ்துவை போல மறுரூபமாகிற காரியத்தின் செயல்பாடு, அவருடைய சாயலை தரிக்கிற காரியத்துக்கு ஒரு முழுமையான அர்ப்பணிப்புக்கு நாம் அழைக்கப்படுகிறோம் என்று பார்த்தோம். இந்த நொறுக்கப்பட்ட பகுதியிலே தெய்வீகமற்ற காரியங்களிலே நாம் உடைக்கப்பட்டிருக்கிற பொழுது அடுத்ததாக ஏன் இதை சுகமாக்க விரும்புகிறார் என்பதற்கான காரியத்தை பார்க்கிறோம். நாம் தேவாதி தேவனை துதித்து ஆராதிப்பதற்கு நம்முடைய முழுமையையும் ஒப்படைக்க வேண்டும் என்று அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைப்பை குறித்த வெளிச்சத்தை நாம் புரிந்து கொள்வோமானால், நான் ஆராதிக்க விரும்புகிறேன், ஆராதிக்க வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது, ஆராதிக்கிறதை குறித்து நான் அறிந்திருக்கிறேன், அந்த சத்தியங்களாம் எனக்கு தெரியுது. ஆனாலும் ஆராதிக்கிற பொழுது என்னுடைய கவனங்கள் பாதி இங்கே பாதி எங்கோ, இருதயத்தில் ஒரு நினைவு, எண்ணத்தில் வேறொரு நினைவு என்று சொல்லி வாய் பாடுகிறது. ஆனால் இருதயமோ அதனுடைய முழுமைக்குள்ள வரவிடவில்லை. ஆனால் வேதத்திலே சங்கீதம் நூற்றி மூன்றில் நாம் இப்படியே வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த நன்மைகளுக்காக, அவர் செய்த உபகாரங்களுக்காக அவரை துதிக்கிற காரியத்துக்குள்ளே ஒரு முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கிற காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால், உடைக்கப்பட்ட இருதயத்தோடு கூட இருப்போமானால், நொறுக்கப்பட்ட இருதயம் நமக்குள்ளே காணப்படுமானால் அந்த காரியம் சாத்தியமாவது இல்லை. ஆகவேதான் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு இயேசு கிறிஸ்து நமக்கு செய்கிற ஊழியத்தில் என்ன பார்க்கிறோம்? உன்னுடைய முழுமையான இருதய ஆராதனை எனக்கு செலுத்துவதற்கு தடையாக இருக்கிற உடைக்கப்பட்ட காரியங்களை நான் சரிப்படுத்த விரும்புகிறேன், அந்த பகுதிக்குள்ளே நான் ஊழியம் செய்ய விரும்புகிறேன். அப்பொழுது நீ முழுமையான ஒரு இருதயத்தோடு என்னை ஆராதிக்க முடியும், முழுமையான இருதயத்தோடு என்னை நீ துதித்து ஸ்தோத்தரிக்க முடியும். நான் செய்த நன்மைகளை நினைத்து நீ செய்த சொல்லுகிற ஒவ்வொரு துதியிலும் ஒரு முழுமைத்தன்மை, முழு ஆழ்த்தன்மையோட ஈடுபாடு காணப்பட முடியும். அதற்கான காரியங்களை நீக்குவதற்காக இந்த சுத்திகரிப்பின் காரியத்தை, இந்த சுகமாக்குதலை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆராதிக்க விரும்புகிறீங்க, ஆராதிக்க முயற்சிக்கிறீங்க, ஆனால் ஆராதிக்கிற பொழுது முழுமையான இருதயத்தோடு உங்களால் ஆராதிக்க முடியலை, முழுமையான ஒரு ஆராதனை அனு அனுபவத்துக்குள்ள உங்களால் கடந்து போக முடியலைன்னா உங்களுக்குள்ள உடைக்கப்பட்ட காரியம் உள்ள இருக்குது. அந்த பகுதியை ஆண்டவர் சுகமாக்க விரும்புகிறார் என்பதை அந்த சத்தியத்தை சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவை அன்பு கூறுகிற காரியமாக இருக்கலாம், அர்ப்பணிக்கிற காரியமாக இருக்கலாம், ஆராதிக்கிற காரியமாக இருக்கலாம், முழுமையான காரியத்திலே. அதோடு கூட சேர்க்க விரும்புகிற இன்னொரு காரியம் என்னவென்றால், இயேசுவின் இரத்தத்தினால் வருகிற ஒரு முழுமைப்படுதலுக்கென்ற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கிற பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் இன்னும் அநேக பகுதியில் பெற முடியாதபடிக்கு சில ஆசீர்வாதங்கள் வந்திருக்கிறது, பல ஆசீர்வாதம் இன்னும் வரவில்லை. இப்போ ரத்தத்தினால் கழுவப்பட்ட நமக்கு எல்லா விதத்துக்கும் நம்முடைய ஆவிக்குரிய ஆத்து ஆச ஆசீர்வாதங்கள், ஆத்மாவுக்குரிய ஆசீர்வாதங்கள், சரீரத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே நமக்கு வர வேண்டும். ஆனால் இன்னும் வரல. என்னன்னா உள்ள கிடக்கிறது காரியங்கள். அந்த முழுமையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்காகவும் அவர் நம்மை சுகமாக்க விரும்புகிறார். நொறுக்கப்பட்ட காரியங்கள் முழுமைப்படுகிற காரியத்தில் போக முடியாத இருக்கிற தடையில் நீக்கப்பட உதவி செய்யட்டும். ஆவியார் நம்மை பலப்படுத்துவாராக. எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துவதற்கென்றும் எங்களை பலப்படுத்துவதற்கென்றும் உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் எங்களுக்கு நிறைவாய் தந்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளாக உம்மை ஆராதிக்கிற காரியமாக இருக்கலாம், உம்முடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிற காரியமாக இருக்கலாம். அதுலேயும் ஒரு முழுமையற்ற காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீகம் மற்றும் நொறுக்கப்பட்ட விளைவாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சுகத்தை நீர் கொடுப்பதன் மூலமாக உம்மை ஆராதிப்பதனுடைய முழு இருதய ஆராதனை, உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து அனுபவிப்பதிலே முழுமையான அனுபவங்கள் பெருக கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.